வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது இஞ்சி புளிங்க. இந்த இஞ்சி புளி வந்து எங்கே ஃபேமஸ்னால் கேரளாவில் ஒரு ஃபேமஸான டிஷ்ஷு இந்த இஞ்சி புளிங்க. இது சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம், எல்லா இதுக்குமே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈவன் இது வந்து கொங்கு நாட்டு ஸ்பெஷலு பக்கத்தில், ஏன்னா கோயம்புத்தூர்லலாம் பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டிலலாம் இது செய்வாங்கங்க. பாருங்கள், இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். இஞ்சி நல்லா எடுத்து தோல் சீவி நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த இஞ்சிக்கு அப்படியே பொடியாக நறுக்கி செய்யணுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையானது ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. ஒரு 20-25 சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கேன். 4 மிளகாய் சின்னதாக பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடுகு, வெந்தயம், ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுத்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்புங்க. இது வந்து 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூளுங்க. ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுட்ருங்க. ஒரு 5 ஸ்பூனுக்கு வந்துட்டு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். வெல்லமும் போடலாம், நாட்டு சக்கரையும் போடலாம், அது நம்ம சாய்ஸுங்க. ஆக்சுவலாக வெல்லம் தான் போடுவாங்க, நான் நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். இப்போ இந்த இஞ்சியை வந்து பொடியாக இதுமாரி நறுக்கி எடுத்துடலாங்க. இதை மாரி நறுக்கி எடுத்துக்கிட்டு நம்ம இதுக்கப்புறம் செய்யலாங்க. நல்லெண்ணெய் தான் இதுக்கு பெஸ்ட்டுங்க. ஆனால் கேரளாவில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் செய்வாங்க, நான் நல்லெண்ணெய் ஊற்றி தான் செய்கிறேன். பாருங்கள், வாணலை வச்சு நல்லா வாணல் காஞ்சதுமே கொஞ்சம் நல்லெண்ணெய் நிறையாவே ஊற்றிக்கலாங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. நான் நல்லெண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெய் காஞ்சதும் நறுக்கி வச்சுருக்கிற இந்த இஞ்சியை வந்து அதில் போட்டுடுங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதும் போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுங்க. அந்த இஞ்சி வந்து ஃபுல்லாக எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வெந்து வந்துருங்க. அந்த அளவுக்கு வதக்கி எடுங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த இஞ்சி புளி. இதை வந்து நம்ம கோயம்புத்தூர் சைடெலாம் பார்த்திங்கன்னா கல்யாண சமையலில் மதியான சாப்பாட்டுக்கு கட்டாயமாக இந்த இஞ்சி புளி வைப்பாங்கங்க. பாருங்கள், இந்த அளவு நல்லா இஞ்சி வதங்கினதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கலாங்க. போட்டு அதையும் வதக்கிடுங்க. அதோடு வந்து நம்ம கருவேப்பிலையும் 4 பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் எடுத்து போட்டுடலாங்க. போட்டு எனக்கு காரத்துக்கு இந்த அளவு போட்டிருக்கோம். உங்களுக்கு இன்னும் காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் 2 பச்சை மிளகா கூட சேர்த்து போட்டுக்கலாம், சரிங்களா? இது வந்து மாடரேட்டாக மீடியமாக இருக்கும் காரம். இதோட நல்லா வதக்கிட்டு தக்காளி ஒரு நறுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் போட்டு வதக்கிடுங்க. இது ஒன்று ஒன்று நல்லா வதங்கி வந்ததுனா தாங்க அந்த டேஸ்ட்டு நல்லா வருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? நல்லா வதக்கி எடுங்க. இப்போ என்ன நல்லா இந்த அளவு பாருங்கள், வெங்காயம் தக்காளியில் வதங்கிருச்சா? இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூளையும் போட்டுருங்க. இந்த மிளகாத்தூள் போடும்போது தீயை சிம்மில் வச்சுருங்க. அடுத்தது ரெட் சில்லி இது காஷ்மீரி ரெட் சில்லி பவுடரும் ஒரு ஸ்பூனும் அரை ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க. இதை தான் இப்போ போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க எண்ணெயில்.
எண்ணெயில் கிளறி விட்டிங்கன்னா அந்த கலர் நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காக தாங்க. கிளறி விட்டுட்டு நம்ம அந்த எலுமிச்சம்பழம் ஊற வச்சுருக்கோம் பாருங்கள், அதை நல்லா கரைச்சி வடிகட்டிடலாங்க. வடிகட்டி எடுத்து ஊற்றணும் பாருங்கள். இந்த அளவு நல்லா கலர் சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் அவ்வளோ ஆப்டாக இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா விட மாட்டீங்க. பாருங்கள், இதை இப்போ புளித்தண்ணி ஃபுல்லாக ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. எந்த அளவு கொதித்து சுண்டி வருதோ அந்த அளவு டேஸ்ட் நல்லாயிருக்கும். சரிங்களா? தண்ணி இந்த அளவு ஊற்றி இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுடலாங்க. போட்டு நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதித்ததுக்கப்புறம் தான் நம்ம ஒரு பாதி அளவு வந்ததும் நம்ம அந்த எடுத்து வச்சுருக்க நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். வெல்லமும் போட்டுக்கலாங்க. வெல்லம் போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன் கொஞ்சம் தானேன்ட்டு. போட்டு அதுவும் நல்லா கொதித்து வரும்போது அவ்வளோ நல்லா இருக்குங்க. இதை வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இப்போ நல்லா வந்துருச்சுங்களா? இப்போ நாட்டு சர்க்கரையும் நான் போட்டுட்டேங்க. 5 ஸ்பூன் இருந்ததை எடுத்து வச்சதை போட்டாச்சு. நல்லா கலக்கி விடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம இட்லி தோசைக்கும் சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்லாம். தயிர் சாதம் சாம்பார் சாதத்துக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஈவன் வெறும் சாதம் சுட சுட வச்சு இதை எடுத்து போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்குங்க இந்த இஞ்சி புளி. நீங்களும் அதேமாரி இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. நம்மளுக்கு இஞ்சி புளி ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிங்க. ஒரு 2 ஸ்பூனுக்கு ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், அந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு வச்சுருக்கோம் பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து அப்படியே போட்டுக்கலாங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பொரிஞ்சு வரும்போது ஒரு 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுருங்க. 2 கொத்து கருவேப்பிலையும் போட்டுருங்க. போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம எடுத்து அப்படியே அதில் கொட்டிடலாங்க. இதில் நான் பெருங்காயத்தூள் போட்டதை உங்கள்கிட்ட காமிக்க விட்டுட்டேங்க. நீங்கள் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டுக்கோங்க. டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ அதை அப்படியே கொட்டிடுங்க. சூப்பரான இஞ்சி புளி ரெடிங்க. கேரளா ஃபேமஸ் இஞ்சி புளி ரெடி. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணும், அந்த அளவு இருக்குங்க. பாருங்கள், எந்த அளவு இதாகிடுச்சு. இதை வந்து நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் ஜாரில் பாட்டிலெல்லாம் போட்டு வச்சிட்டிங்கன்னா 1 மந்த் வரைக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. கெட்டெல்லாம் போகாது. ஈரமான ஸ்பூன் போடாமல் இருக்கணுங்க. பாருங்கள், எடுத்து வச்சாச்சுங்க. நான் செஞ்சதுக்கு இந்த அளவுக்கு வந்ததுங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? மறக்காமல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க. இவ்வளோ சூப்பரான இஞ்சி புளி தொக்கு நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இஞ்சி புளின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஓகே, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.